எங்கள் உயிர் தளபதி, எங்கள் உயிர் உங்களுக்குத்தான் தளபதி அப்படின்னு பாடல்.
இல்ல, ஒரு போர்க்காலத்துல ப எல்லை பகுதிக்கு வந்து ஒரு ஒரு நாட்டோட அதிபர் வர்றது மாதிரி இருக்கு. இவ்வளவு பதட்டம் தேவையில்லை.
ஆனா துப்பாக்கி வச்சிருந்ததா தெரியல. ஆனா மீடியா மேல ஏக கோபத்துல இருக்காரு போல இருக்கு. இந்த சோசியல் மீடியா பத்தி அவர் வந்து ஒரு புரிதலை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறார். மாறியவர்கள் வந்து மறைமுகமா அரசியல்ல ஈடுபடணும். அது எப்படி அப்படின்னா, நீங்க எல்லா பேப்பரும் பாருங்க, நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் அப்படிங்கிற மாதிரி சில சமயங்கள் அப்படியே அப்ஸ்டாண்ட் ஆயிடுறாரு. சில பேர் வந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க, இவர் வந்து அந்த கோட் படம் வருது அதனால வந்து ரொம்ப பேச மாட்டாரு, தேவையற்ற பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் அதை தாண்டி பேசினாரு.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் TV Somu அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்று ஒரு மிக முக்கியமான ஒரு நாளாக இருக்குது. என்னென்னா, தமிழக வெற்றி கழகத்தை கண்ட நடிகர் விஜய் வந்து டென்த்து மற்றும் ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா கிராண்டாக நடத்தியிருக்காரு இன்னைக்கு திருவான்மியூரில். அந்த விழாவை கவனிச்சிங்களா? எப்படி இருந்தது?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவர் பேசுனதை பற்றி நம்ம பேசுவோம். அதுக்கு முன்னாடி அந்த விழாவே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு க ஒன்றிய தலைமை அமைச்சர் பிரதமரை கலந்துக்கிற ஒரு விழா மாதிரியானது. என்னன்னா, பேனாவெல்லாம் டெஸ்ட் பண்ணி பறிமுதல், அதை வந்து ஒரு தொலைக்காட்சியில் சொல்கிறாங்க, பறிமுதல் செய்தார்கள்.
ம்
செல்போன் எல்லாம் வாங்கி வச்சாங்கன்னு இல்லை, பறிமுதல், பேனா முதல் கொண்டு வரும்
பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடியே இப்போ எல்லாமே நடக்குது.
நடக்குது போல இருக்கு.
ம்
ஒருவேளை அந்த பேனா வழியாக, அதாவது இந்த இங்கிலீஷ் ஜேம்ஸ் பாண்ட் படம்லாம் பார்க்குறோம்ல, அந்த பேனா வழியாக ஏதாச்சும் ஒரு ஆயுதம் ஏதாச்சும் போட்டு பிரச்சனை ஆயிருக்கும்னு நினைச்சாங்க போல இருக்கு. மாணவர்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த பேனாலாம் வாங்கி வச்சிருக்காங்க. ஆனால் பொதுவாக விஜயோடைய நிகழ்ச்சிகளை பவுன்சர்களாக இருப்பாங்க. இதில் வந்து மும்பையிலேருந்து அப்புறம் துபாயை தலைமையிடமாக கொண்ட ஒரு நிறுவனத்துடைய பவுன்சர்கள்.
அந்த இதெல்லாம் துப்பாக்கிலாம் வச்சுருக்காங்களோ? இல்லை, அது மாதிரி ஏதோ இருந்தது
இல்லை, துப்பாக்கி இல்லை. ஆனால் அங்கே துபாயில் அந்த அந்த நிறுவனம் வந்து ரொம்ப உலக புகழ்பெற்ற நிறுவனம் போல இருக்குன்னு.
பாதுகாப்புக்கு.
ஆனால் துப்பாக்கி வச்சிருந்ததா தெரியல. ஆனால் வேற பல நவீன பாதுகாப்பு எக்யூப்மெண்ட்ஸ் அதை வச்சுட்டு தான் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு இது என்னன்னா, டெஸ்டிங் ப்ரொசீஜர்னு ஒன்று உண்டா, அதை பண்ணியிருக்கிறாங்க. எப்படின்னா, அதே மண்டபத்தில் தான் விஜய் வேற ஒரு ரூமில் இருக்கிறார். அங்கேருந்து மேடைக்கு வர்றதுக்குள்ள அந்த டெஸ்டிங் ப்ரொசீஜர் ப்ரொசீஜர் என்னன்னா, அது வந்து பிரதமர் மாதிரி ஆனது அதிபர்கள் இவங்களுக்கு பண்ணுறது. அவங்க வந்தாங்கன்னா அவங்கள மாதிரியே ஒரு மாடல் அங்கேருந்து வந்து அவர் எப்படி மேடை ஏறுவார், எப்படி திரும்பி நிற்பார், இந்த மாதிரியான டெஸ்டிங்லாம் பண்ணியிருக்கிறாங்க.
இல்லை, பொதுவாக ஒரு அரசு அமைச்சர்கள் முதல்வர் கலந்துக்கிற ஃபங்க்ஷன்ல இது நடக்கிற இதுதான். அதுக்கு முன்னாடியே இதை இவர் பண்றாரு.
அதை தான் சொல்கிறேன். அதாவது ஒரு நடிகர் அரசியல் தலைவர் போய் இப்போ அடுத்தது வந்து ஒரு அதிபர் ரேஞ்சுக்கு அவர் வந்து பொதுவாக சீமான சொல்லுவாங்களே கிண்டல, அதிபர் அதிபர்னு, அது மாதிரி ஒரு அதிபர் ரேஞ்சுக்கு அவர் இந்த நிகழ்ச்சியில் அவருக்கான விஷயங்களை
ம் அதிபர்னு சொல்லுவாங்க. ஆமா, இல்லை முன்னாடியே அதை செஞ்சு பார்க்குறாங்க, ரிஹர்சல் மாதிரி அவங்க.
ஆமாம்
ஏன்னா அரசியலுக்கு வந்து தேர்தல் நின்று வெற்றி பெறத முன்னாடியே அவங்க செஞ்சு பார்க்குறாங்க.
அப்படின்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் இதில் வந்து தளபதி தளபதி எங்கள் தளபதி எங்கள் உயிர் தளபதி எங்கள் உயிர் உங்களுக்குத்தான் தளபதி அப்படின்னு பாடல்.
அந்த ஒரு இதில். ஆனால் அது ஒரு வகையில் டெக்னிக் தான். அது எல்லா கட்சிகளையுமே அது மாதிரி கட்சி பாடல உண்டு இல்லை, அது வந்து இருக்கும். கொள்கை சார்ந்து சில கட்சிகள்ல இருக்கும், அந்த தலைமையை போற்றுற மாதிரியானது சில கட்சிகள் இருக்கும். அந்த மாதிரி ஏன்னா ஒரு இசைக்கு வந்து அந்த ஒரு இது உண்டு.
நீங்க இந்த பாதுகாப்பு பத்தி கூட நீங்க சொன்னீங்க. இருந்தாலும் இப்ப விஜய் வந்து ஒரு நடிகரா இருக்கிறதுனால எல்லாரும் வந்து விழுவாங்க, ஒரு ஒரு ஒழுங்கு இருக்காதுல்ல, அதுக்காக கூட இதை பண்ணிருக்கலாம். அவங்க கூட்டம் தள்ளு முள்ளா மாறும்.
இல்லை பண்ணியிருக்கலாம். அப்புறம் இன்னும் என்னென்னா சில சமயங்களில் சில சமயங்கள் இதுதான் அப்படின்னா கொஞ்சம் அதீதமாக போகிறப்ப அது சர்ச்சையாயிடுது.
ம்.
இப்போ இந்த இதில் எதுவும் வரலை.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தனுஷ் வந்து மும்பை கடற்கரையில் இது பண்ணப்ப செல்ஃபி எடுக்க வந்திருக்காங்க, அவங்களுடைய பவுன்சர் வந்து இப்படி தள்ளி விட்டுருக்காங்க.
ம்.
அது ஒரு சர்ச்சையாச்சு, அது மாதிரியானது இது மாதிரி. அதனால வந்து எதையுமே ஒரு அளவோடு வச்சுக்கிறதுக்கான ஒரு விஷயம் பண்ணலாம். இப்போ இப்போ திமுகலாம் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய கட்சி, அதுலேயே கட்சியிலேயே தொண்டர் படைன்னு உண்டு. திமுகன்னு இல்லை, அதிமுகலையும் உண்டு. இந்த மாதிரியானது உண்டு. அவங்க மாதிரியான அந்த தொண்டர்களை எடுத்து பண்ணுறதுங்கிறது வேற, அவங்க அந்த உணர்வோடு இருப்பாங்க. பவுன்சர்கள் என்ன இருக்கும், யாராக இருந்தாலும் பிடிச்சி தள்ளுறதுங்கிறது அது ஒரு இயல்பாக இருக்கும். பல ச சர்ச்சை பல பேருக்கு வந்திருக்குது அப்படின்னா அந்த மாதிரி சர்ச்சை இதில் இல்லையே இல்லையா. விஜய் வந்து வர்றாரு, வந்த உடனே வந்து தலைவா சரிதம் எழுதவா அப்படிங்கிற மாதிரி பேக்ரவுண்டு பாடல் ஓடுது. முன்னாடி அப்படியே ஒரு பயந்து நடுங்கிய டென்ஷனில் போயிட்டு ஓடிட்டு இருக்காரு. ஏதோ ஒரு இதில் புஸ்ஸி ஆனது. பின்னாடி இவர் அப்படியே அமைதியாக எல்லாரையும் பார்த்து ஒரு வணக்கம் வச்சுருக்காரு. பக்கத்துல ரெண்டு பவுன்சர்கள், அதில் ஒரு பவுன்சர், ரெண்டு மூணு பேர் பவுன்சர். ஒரு பவுன்சர் வந்து இவர் புஸ்ஸி அந்த தோலை தட்டி ஏதோ காதில் சொல்கிறாரு, ஏதோ ஒரு விஷயம், அது இதுங்கிறாரு இதுன்னு. இப்படி பார்க்குறப்பயே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை.
இல்ல, ஒரு போர்க்காலத்துல ப எல்லை பகுதிக்கு வந்து ஒரு ஒரு நாட்டோட அதிபர் வர்ற மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு இது ஒரு மாணவர்களுக்கு பரிசளிக்கிற ஒரு விழா, இவ்வளவு பதட்டம் தேவையில்லை.
ஆமாம், தேவையில்லை. அதான் சொன்னேனே வந்து என்னென்னா ஸ்கூல் மாதிரி, ஏ சரவணா அங்கே என்னன்னு பாரு, நிற்காத, நின்ன வெளியே போ, ஏ ஈரோடு ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர் போல இருக்கு புஸ்ஸி ஆனந்த் சொல்றாரு, ஏ ஈரோடு. அது மாதிரி ஒரு ஒரு எப்படி ரொம்ப டென்ஷனான ஒரு கட்டுப்பாடு மிகுந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கணும். அப்படி கூட சொல்ல முடியாது. கட்டுப்பாடு மிகுந்த பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்களே கட்டுப்பாடோட வாதம்னா இருந்துருவாங்க. இது ஒரு வேற மாதிரியான ஒரு இதாக போயிட்டு இருக்குது.
இல்ல, விஜயோட பேச்சை கவனிச்சிங்களா? அது எப்படி அரசியல் பேசியிருக்காரு அவரு.
ஆமாம் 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 ஆமாம். ஒன்பதரை மணிக்கு வர வேண்டியவர் ரெண்டு மாவட்டத்தை சேர்ந்தவங்க மாணவர்கள் கொஞ்சம் லேட்டுங்கிறதுனால கரெக்டாக ஒரு பத்து ஆறுக்கு உள்ளே நுழையிறாரு. ஒரு வித்தியாசமான ஒரு கெட்டப் தான், லைட்டாக நரைச்ச தாடி, அந்த தெலுங்குல பாலகிருஷ்ணன் வச்சுருப்பார்ல, கொஞ்சம் லைட்டாக அந்த முறுக்கின மீசம் மாதிரி, ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு கெட்டப்பில் வர்றாரு. வந்த உடனே ஸ்டேஜுக்கு போகாமல் போன தடவை மாதிரியே டக்குன்னு ஒரு மாணவி அருக போய் அந்த பக்கத்து சேர்ல போய் உட்காந்துடுறாரு. அது அந்த மாணவி வந்து ஒரு இஸ்லாமிய மாணவி போல இருக்குது, முக்காடு மாதிரியான ஹிஜாப் ஹிஜாப்லாம் போட்டிருப்பாங்களா அது மாதிரி இதுன்னு. இது ஏற்கனவே ஒரு ஐடியா பண்ணியிருப்பாங்க.
அதே மாதிரி ஒரு பாதிக்கப்பட்ட மாணவன் பக்கத்துலயும் உட்கார்ந்துருக்காரு, ஜாதி ரீதியா தாக்கப்பட்ட ஒரு மாணவன் பக்கத்துலயும் உட்கார்ந்துருக்காரு.
ஆமாம் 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 அதெல்லாம் ஏற்கனவே ஐடியா பண்ணியிருப்பாங்க. இது மாதிரி வருவார், வந்தாங்க உட்காருவாருங்கிற மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப ஒரு பர்ஃபெக்டாக பண்ணாங்க. பண்ணதுக்கப்புறம் ஸ்டேஜுக்கு போனார். போனோடனே முதல்ல புஸ்ஸி ஆனந்த் பேசினார். வழக்கம் போல் தளபதி இவர் உங்கள் மேலே ரொம்ப, மாணவர்கள் மேலே ரொம்ப அன்பாக இருக்கிறாரு இருக்காரு, இதனால தான் பண்ணியிருக்கிறாரு, உங்களை கூப்பிட்டு பரிசுகள்லாம் கொடுக்கறனாரு. அப்புறம் இவர் வந்தார். இவர் பேசின விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அந்த இவங்க பேசுனதையும் இதில் எனக்கு கொஞ்சம் ஒரு கவனத்தை ஈர்த்துச்சு, பல பேருக்கு ஈர்த்திருக்கும் அந்த ஒரு விஷயம். அந்த இவங்க இருப்பாங்களே அந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர், அவங்க வந்து குஷியாக வந்தவரே, நாளைய தீர்ப்பு சொல்ல போகிறவரே, இப்படிங்கிற மாதிரி. அதாவது என்னன்னா ஒரு அரசியல் பாரம்பரியத்தோடு இருந்து அவங்க தலைமைக்கு வந்தாங்கன்னா இந்த களம் கண்டவரே, அந்த போராட்டத்தில் வென்றவரே, இந்த சட்டத்தை எதிர்த்து போராடியவரே, இப்படியானது இருக்கும். இப்போ ஒரு நடிகராக இருக்கிறது, நான் வந்து இதை உயர்த்தி தாழ்த்தி சொல்ல, யதார்த்தத்தை சொல்கிறேன். ஒரு நடிகராக மட்டுமே இவர் இருக்கிறதுனால இத்தனை வருடம், ஆமாம் இத்தனை வருடமாக இருந்து டக்குனதுக்கு தலைவர் ஆயிடுறாரு.
டக்குன்னு இப்பதான் அவர் வெளியிலே வராரு, ஒரு போராட்டத்துல கூட கலந்துக்கல.
அப்படிங்கிறப்ப அவன் அது மாதிரி தான் சொல்ல, குஷியாக இருந்தவரே, குஷியாக வந்தவரே, இந்த மாதிரி இந்த பட தலைப்புகளை வச்சு சொல்லி அப்படின்னா. அப்புறம் இவர் கெத்தா ஒரு ஏறி எல்லாருக்கும் ஒரு வணக்கம் வச்சுட்டு இவர் பேசினார். இவர் என்னென்ன பேசினாரு அப்படிங்கிறதுக்கு முன்னாடி அவர் பேசின முறை இருக்குல்ல, அது ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. அதாவது ஒரு அரசியல் கட்சி அப்படின்னாலே அண்ணன், தம்பி, இல்லை தோழர் இப்படி இருக்கும் அப்படின்னு. இவர் வந்து மிஸ்டர் ஆனந்த், புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு நன்றி, மிஸ்டர் ராஜேந்திரனுக்கு நன்றி அப்படின்னு ஒரு வித்தியாசமான முறையில் இருந்தது ஒன்று. இன்னொன்று வந்து எனக்கு தோன்றது என்ன தோணுது என்ன அப்படின்னா, நூற்றுக்கு ஒரு எண்பது விழுக்காடு வந்து ஆங்கில வார்த்தைகள் கேஷுவலாக பேசுறது.
அது அவருடைய நடைமுறை, கேஷுவலா அவர் பேசி பழகுனது தானே.
இதை இதை இல்லை இதை வந்து நம்ம இந்த மூலமாக அவர் கவனத்துக்கு போனால் நல்ல ஒரு மகிழ்ச்சி தான். அப்படின்னா சாதாரணமாக பேசுறது வேற, ஒரு மேடை பேச்சுன்னு மேலே இவரை பின்பற்றக்கூடிய பிள்ளைகள் நிறையா இருக்கிறாங்க அது மாதிரி. ஆனால் அங்கே வந்த பிள்ளைகளே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நாங்கள் தளபதியாக சினிமாவில் பார்த்தோம், இப்போ தலைவராக பார்க்குறோம்னு சொல்லி டைலாக்லாம் பேசுகிறாங்க. அந்த பிள்ளைகளை ப்ளஸ் டூ படிக்க தயாராக இருந்திருக்கிறாங்க.
எல்லாம் தயாராகி வந்திருக்காங்க.
அந்த மாதிரி இருக்கிறனால இவர் வந்து என்னென்னா ஒரு தமிழ் வார்த்தைகளை கொஞ்சம் கூடுதலாக வச்சுக்கலாம். ஆனால் ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம் வந்து என்ன அப்படின்னா, அந்த நிகழ்ச்சியை ஆரம்பத்தில் வந்து தமிழ் தாய் வாழ்த்து ஒளிபரப்பு நல்ல விஷயம். இந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் அதை பின்பற்றணுங்கிற ஒரு எண்ணம் வரும்ல அதை பார்க்குறவங்களுக்கு.
ஒரு அரசியல் ஆல்ரெடி ஒரு மாணவர்களுக்கு பரிசீலிக்கிற நிகழ்வா இருந்தாலும் அது முறைப்படி தொடங்குறாங்க.
ஆ அதனால் அதை வந்து பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். வழக்கம் போலவே ஒரு நல்ல அறிவுரை ஒன்று சொன்னார் மாணவர்களுக்கு. அதாவது இந்த வயசில் வந்து நம்ம ஃபியூச்சரில் இப்படி தான் ஆகணுங்கிற எண்ணம் பல பேருக்கு இருக்கும், பல பேருக்கு குழப்பம் இருக்கும். அந்த குழப்பம் இருந்துச்சுன்னா அப்பா அம்மாட்ட பேசுங்க. அதே போல் வந்து இதுக்குன்னு வழிகாட்டிகள் இருக்கிறாங்க, கைடு, அவங்கள்ட்ட பேசுங்க. அந்த மாதிரி கனவு அவர் சொன்ன ஒரு அறி அறிவுரை அது நல்லா இருந்தது. அதே போல் டாக்டர்கள், இன்ஜினியர்கள் அப்படிதான் கிடையாது. நீங்கள் தேர்ந்தெடுக்கிற துறை எதுவாக இருந்தாலும் அதில் நல்லா வந்துருங்க,
அரசியல் கூட நீங்க ஒரு ஆப்ஷனா எடுத்துக்கலாம்.
அதில் அரசியல் வச்சிங்க அப்படின்னு சொல்றதுல ஒரு
ஆமா ஆமா, இன்றைய தேவை வந்து ஒரு நல்ல தலைவர் அப்படிங்கிறது மாணவர்கள் மத்தியில அவர் சொல்றாரு விஜய்.
ஆமாம். அப்போ அந்த அதான் அந்த ஒரு மாணவர்கள் அப்படிங்கிறதுலேருந்து டக்குன்னு அந்த அரசியலுக்கு வந்து இது பண்ணியிருக்காரு. இதில் முக்கியமாக அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து என்னன்னா, நீங்கள் வந்து சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னது. அதை அந்த கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணத்தை ஒட்டி அவர் சொல்றாரு. அதாவது அரசு செய்யுது, இப்போதைக்கு இருக்கிற அரசு வந்து சரியாக நடவடிக்கை எடுக்கல போலங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு முன்னாடி என்ன சொன்னார் அப்படின்னா, முழுமையாக குற்றம் சாட்டினார், பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். இந்த அரசுடைய அலட்சியம், தமிழ்நாடு அரசுடைய அலட்சியம் அப்படின்னாரு. இப்போ அதுலேருந்து அப்படியே கொஞ்சம்
நான் அரசியலை குற்றம் சாட்ட வரல இந்த ஃபங்க்ஷன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
கொஞ்சம் தள்ளி வந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக இருங்க, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வந்தது, ஒரு மது வந்ததுன்னா நோ சொல்லுங்கன்னு சொல்லி அதை ஒரு ஒரு முழக்கமாகவே சொல்லி, அது ஒரு நல்ல விஷயம்தான்.
ம் நாங்கள் வந்து பயன்படுத்த மாட்டோம் போதைப் பொருட்களை அப்படின்னு ரெண்டு முறை சொல்ல சொல்றாரு.
ஒரு ஆமாம் ஆ சொல்ல சொல்லுங்கிறது நல்ல ஒரு விஷயம். இந்த சூழலில் வந்து பல பேருடைய எண்ணம் இப்போ இது நமக்கும் அந்த எண்ணம் உண்டு. என்னென்னா, இப்போ இவருடைய பின்பற்றக்கூடியவங்க இத்தனை பேர் இருக்கிறாங்க. இவர் கள்ளக்குறிச்சியில் போய் விஷச்சாராயத்தில் மரணமடைந்தவருடைய குடும்பத்தெல்லாம் பார்த்தாங்க. ஒரு வயதான பெண்மணி வந்து இவர் காலில் வந்து உழுவலாம் வந்தது, காப்பாற்றுங்க ஐயாலாம் வந்து இதெல்லாம் நேராக பார்த்துருப்பாரு. இந்த ஒரு சாராயத்துடைய பாதிப்பு என்னங்கிறத நேரடியாகவே உணர்ந்திருப்பார். இவருடைய படங்களில் என்னமா வந்து கொஞ்சம் அந்த மாதிரியான ஒரு கொஞ்சம் இல்லை, அது வராத அளவுக்கு. ஏன்னா இது பல வருடங்களுக்கு முன்னாடி நடந்த
இன்னும் ஒரு படம் தானே அவர் நடிக்க போறாரு
நடிக்க போறாரு. அடுத்த படத்துலயாவது கோட் படத்துல இந்த மாதிரி காட்சி இல்லாம இந்த மாதிரி, அதுக்கேற்ற மாதிரி பாட்டு வந்துருச்சு வந்துருச்சு அதை இல்லாம பார்க்கலாம்.
கோட்ல ஒரு பாட்டே வந்துட்டு அது.
அடுத்த படத்துல இது இல்லாம ஒரு நல்ல விஷயமா ஒரு சொல்லலாம். இது பல வருடங்களுக்கு நடந்த ஒரு விஷயம். அது ஹூ இருக்குல்ல, உலக சுகாதார நிறுவனம், அவங்க வந்து பல வருடம் முன்னாடி ஒரு சென்சஸ் எடுத்தாங்க. அப்போ தமிழ்நாட்டில் எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு புகைப்பிடிக்கிற பழக்கம் அதிகமானது காரணம் நடிகர் ரஜினிகாந்த் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிக்கையை அவங்க கொடுத்தாங்க. ஏன்னா அவங்க வந்து டக்குன்னு அவங்களுக்கு ஃபீல் ஆகிடுதுல்ல, நம்ம ரசிக்கக்கூடிய நம்ம தலைவர்னு கொண்டாடக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்கிறப்ப அந்த ஸ்டைலை சிகரெட்டை தூக்கி போடுறது இதெல்லாம் பார்த்துட்டு வந்தாங்க. அப்போ அந்த பாதிப்பு இருக்குது. இது அன்புமணி கூட சொல்லியிருக்கிறாரு. அப்படிங்கிறப்ப இவர் வந்து இந்த படத்துலையும் சரி அடுத்த படத்துலையும் ஒருவேளை அடுத்த ஒரு முடிவை மாற்றிக்கிட்டு தொடர்ந்து கூட நடிக்கலாம், அவருடைய விருப்பம். அப்போ இந்த மாதிரி லைஃப்பில் வந்து நம்ம சினிமாவில் இந்த மாதிரியான மது காட்சிகள், புகை காட்சிகள் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து அவர் வச்சுடுங்கிறது நம்மளுடைய ஒரு வேண்டுகோளாகவும் நம்ம சொல்கிறோம்.
இன்னொரு விஷயம் அவரோட பேச்சுல குறிப்பிடுறாரு, எப்படின்னா மாணவர்கள் வந்து மறைமுகமாகவும் அரசியலில் ஈடுபட முடியும், அதை அந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு அவர்.
ஆமாம், மீடியா மேலே ஏக கோபத்தில் இருக்காரு போல இருக்கு. அதாவது அவர் சொல்றாரு, மாரியவர்கள் வந்து மறைமுகமாக அரசியலில் ஈடுபடணும். அது எப்படி அப்படின்னா, நீங்கள் எல்லா பேப்பரும் பாருங்க, நியூஸ் பேப்பர் பாருங்க, ஒரே செய்தி ஒவ்வொன்றுத்துலையும் ஒவ்வொரு மாதிரி வரும். ஒரு இதில் வந்து தலைப்பு செய்தியாக முதல் பக்கத்தில் பெருசாக போட்டிருப்பாங்க, இன்னொரு பேப்பரில் இந்த நியூஸே வராது. ஸோ இதெல்லாம் வச்சு நீங்கள் புரிஞ்சிங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அவர் சொன்னார். அதை தாண்டி இன்னொரு இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவர் சொன்ன விஷயத்தில், இந்த சோசியல் மீடியா பற்றி அவர் வந்து ஒரு புரிதலை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறார். அந்த சின்ன பிள்ளைகள் தானே, சிறுவர்கள் தான் வந்தவங்கெல்லாம் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ, அது இப்போ plus two tenth அப்படிங்கிறப்ப சிறுவர் சிறுமிகள் தானே, அவங்களுக்கு என்ன தெரியும்.
Tenth plus one plus two
அதை வந்து இவர் அவங்களுக்கு புரிதலுக்காக சொல்கிறார். அதாவது அந்த சோசியல் மீடியாவில் வந்து நல்லவங்களை கெட்டவங்களா மாதிரி காட்டுவாங்க, கெட்டவங்களை நல்லவங்களா மாதிரி காட்டுவாங்க. அதனால் அதை வந்து கவனமாக இருங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப அவசியம். இந்த காலத்தில் வந்து அவசியமான ஒரு அறிவுரை அது. அதை அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ விஜய் பேச்சை முழுமையாக நீங்கள் கேட்டது பிறகு உங்களுக்கு என்ன தோணுது? அவரோட பேச்சோடைய அந்த துணி என்னவா இருக்கு?
கள்ளக்குறிச்சி இவர் போனப்ப தமிழ்நாடு அரசை கடுமையாக விமர்சிச்சாரு. இப்போ அதே விஷயத்தை பேசுகிறப்ப இவர்கிட்ட அந்த கடுமை இல்லை, கொஞ்சம் குறையுது.
கொஞ்சம் குறையுது அந்த இது துணி.
அது வந்து இப்போ சில பேர் வந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, இவர் வந்து அந்த கோட் படம் வருது அதனால வந்து ரொம்ப பேச மாட்டார், தேவையற்ற பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் அதை தாண்டி பேசினார். இப்போ மறுபடி கொஞ்சம் இறங்கியிருக்கிறாரு. இது ஒரு வித்தியாசமாக நான் பார்த்தேன். எனக்கு எனக்கு தோணுச்சு. அது எந்த அளவுக்கான ஒரு அவர் மனசில் எப்படி இருந்ததுங்கிறத நம்ம புகுந்து பார்க்க முடியாது. டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிச்சு அதுக்கும் இதுக்குமான ஒரு விஷயம். இன்னொன்று என்னென்னா, பொதுவாகவே இப்போ வந்து இந்தியா முழுக்க குறிப்பாக தமிழ்நாட்டில் நீட் அப்படிங்கிற விஷயம் மாணவர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அது அவருடைய கவனத்துக்கு போச்சா என்னங்கிறது தெரியல. அவர் அவருக்கு தெரியலையா, இல்லை கூட இருக்கிறவங்க வந்து சொல்லணும்ல, அந்த மாதிரி தான் சொல்லியிருக்கணும்.
அதை பற்றி அவர் கருத்து எதுவும் சொல்லலை.
ஏன்னா இப்போ இது வரைக்கும் எப்பயுமே நீட் எதிர்ப்பில் வந்து முன்னிலை வகிக்கிறது தமிழ்நாடு. ஏன்னா நீட்டுங்கிறது ஒரு சமூக நீதியான விஷயமா இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து எதிர்த்து குரல் கொடுத்த முதல் மாநிலம் தமிழ்நாடு. இன்னைக்கு இந்தியா முழுக்க கொடுக்குறாங்க.
மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி தமிழ்நாடை ஃபாலோ பண்ணுங்க, தமிழ்நாடு தான் முதல் குரல் கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், அப்போ ஆமாம், இப்போ அதே மாதிரி மகாராஷ்டிராலேருந்து இந்தியா முழுக்கிலிருந்து உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கு போயிருக்குது.
ம்
அப்போ நீட்டு அப்படிங்கிறத வந்து இவர் வந்து அனிதா வீட்டுக்கெல்லாம் போனார், நீட்டுக்கான ஒரு விஷயத்துக்காக மரணம் தற்கொலை செய்து கொண்ட அனிதாவிடம் போனார். அது வேற. போகிறது துக்கம் அனுசரிக்கிறது இல்லை ஒருத்தவங்களை வாழ்த்து சொல்கிறதுங்கிறது, ஒரு நல்ல ஒரு பதவி ஏற்றாங்கன்னா வாழ்த்து சொல்கிறதுங்கிறது வேற. அது எதிர்த்து ஒரு கட்சி தலைவராக அவர் பேசணும்ல. அது வந்து ஏன் வந்து பொதுவாகவே அவர் மேலே ஒரு விமர்சனம் இருக்கு. ஒரு ஒன்றிய அரசு அப்படின்னு வந்துட்டாலே கொஞ்சம் பின்வாங்கிடுறாரு அப்படின்னு. உதாரணம் இப்போ சிஏஏவுடைய விஷயம் வந்தப்ப அது ஒன்றிய அரசு செய்த வேலை.
ஆமாம்.
ஏன்னா இவர் ஒரு மூணே வரியில ஒரு அறிக்கை ஒன்று விட்டார், இது தமிழ்நாட்டில் பாதிப்பு ஏற்படுத்தாமல் பார்த்துக்கணும்னு சொல்லி ஏதோ தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த மாதிரியும் தவிர அந்த ஒரு ஒன்றிய அரசு கொண்டு வந்தது வந்து தமிழ்நாடு அரசு நினைத்தால் தடுத்துட முடியும் அப்படின்னா முடியாது, முடியும் அப்படிங்கிற மாதிரியும் சொன்னார். அப்பயே ஒரு விமர்சனம் வந்தது. அதனால விஜய் அதை கொஞ்சம் அவர் கவனிச்சா நல்லா இருக்குன்னு தோணுது. அதாவது எல்லா விஷயத்தை பற்றியும் ஒரு பேசணும் அப்படிங்கிறது இல்லை. ஒரு கட்சி தலைவர் அப்படிங்கிறப்ப முக்கியமான இந்த பிரச்சனையை பற்றி அது மாணவர்கள் நடுவில் வந்து இதை பேசியிருக்கணும், அதுக்கு எதிர்ப்பு குரலை அவர் கொடுத்துருக்கணும்.
இன்னொரு விஷயம் நான் கவனிக்கிறேன் என்னன்னா, ஒரு அரசியல் தலைவர் ஒரு அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு, அவர் வந்து பிரச்சனைகளை தான் நம்ம பேச ஆரம்பிக்கணும்.
ஆமாம்,
வெறுமனே வாழ்த்துக்கள் சொல்றது அல்லாட்டி ஒரு கண்டுக்காத மாதிரியே ஒரு அறிக்கை வெளியிடுறது, ரொம்ப தீவிரமாக பிரச்சனையை வந்து பேசுறது தான் ஒரு அரசியல் தலைவருடைய கடமை.
இல்லை இன்னொன்று இருக்கு, பேசணும். இது ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
ம்
இந்த சூழலுக்கு இவர் என்ன செய்யணும், மாணவர்களை இளைஞர்களை கூட்டி நீட் எதிர்ப்பு மாநாடு அப்படின்னு நடத்தி இருந்தாரா ஒரு அரசியல் தலைவர், அதான் செஞ்சிருக்கணும். அருமையாக சொன்னீங்க, சரியான பாயிண்ட் இது. இப்போ வந்து இந்த நோட்டு புக்கு கொடுக்கறது, மூக்குத்தி கொடுக்கறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து ஒரு கிளப்பு பண்ணிடுவாங்க. இப்போ தெருவுக்கு தெரு நலமன்றம் இருக்குல்ல, இப்போ எங்கள் தெரு பேரே வந்து அது கூட பிரபலம்.
லயன்ஸ் கிளப்பு, இது மாதிரியான மன்றங்கள், அறக்கட்டளைகள்.
இப்போ எங்கள் இப்போ தஞ்சாவூரில் எங்கள் தெரு பேர் வந்து கோயில் தெரு, வெறும் கோயில் தெரு தான். கோயில் தெரு மன்றம்னே ஒன்று இருக்குது. ஒரு ஐம்பது வீடு இருக்கும், ஐம்பது வீட்டுக்கு ஒரு மன்றம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இது மாதிரி ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு கூடி ஏதாச்சும் ஒரு கதை கலாச்சாரம் மாதிரி பண்ணுவாங்க, க உரைகள் சொல்லுவாங்க, இல்லை மாதிரி பரிசு ஏதாச்சும் நோட்டு புக் வாங்கி கொடுப்பாங்க. இப்போ இது இது மாதிரி செய்கிறது. இப்போ லயன்ஸ் கிளப்புங்கிறது கூட கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணுறாங்க. நான் சொல்கிறேன் சின்ன லெவலில் பண்ணக்கூடிய விஷயம். ஆனால் இவர் ஒரு தமிழ்நாட்டையே மாற்றம் செய்யணுங்கிற ஒரு எண்ணத்தில் வந்திருக்கிற மனிதர் அப்படிங்கிறப்ப இவர் கொஞ்சம் பெரிய ஒரு விஷயமாக மக்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை புரிந்து அதற்காக குரல் கொடுக்கக்கூடிய, போராடக்கூடிய ஒரு மனி. ஆனால் அதை தான் வந்து மக்கள் விரும்புவாங்க. இப்போ நீங்கள் நோட்டு புக்கு கொடுக்குறது யார் வேணாலும் கொடுக்கலாமே, அது ஒரு விஷயம் இல்லை.
இப்போ மதுரையில் ஒரு அரசியல் மாநாடு நடத்துறதா ஒரு தகவல் வந்துக்கிட்டே இருக்கு. அது எப்போ நடத்துறாங்கன்னு தெரியல.
ஆமாம், அது சொல்லிகிட்டே இருக்காங்க. அவங்க சார்பில் யாரும் சொல்லலை, வெளியில பல பேர் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. போன ஜூன் இருபத்தி ரெண்டு அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு கூட அது அறிவிப்பு வருனாங்க. சில பேர் என்ன சொன்னாங்க, ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதியே வந்து மாநாடு நடக்கும், அங்கே தான் அவருடைய பிறந்தநாளை கொண்டாட போகிறாங்கன்னாங்க. அப்புறம் அன்னைக்கு அறிவிப்பாக இருக்குனாங்க. ஆனால் இவங்க தரப்புல இருந்து வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயம் ஒன்றும் வரல. என்ன எண்ணத்தில் இருக்காங்க அப்படின்ட்டு என்னுடைய ஒரு கணிப்பு என்ன அப்படின்னா, அந்த கோட்டு படம் வர்ற வரைக்கும் அந்த அதுக்கான நடுவில் மாநாடு இருக்க வாய்ப்பு அவ்வளோ இது இருக்காது.
அரசியல தீவிரம் காட்ட மாட்டாருங்கிறீங்க. ம்
அதுக்கு அப்புறம் ஏன்னா அவருக்கு அந்த கோட் படம் வேலைகள் ப்ரமோஷன் இருக்கும். ஆனால் படம் முடிஞ்சதுக்கு அப்புறமேலு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அந்த வேலை பார்த்தோன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடு டூர் போகக்கூடிய ஒரு சூழல் வழக்கமாக ஒரு பண்ணது. ஒரு படம் முடிஞ்சோன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கானது. அதனால் அது வரைக்குமானது வாய்ப்பு தெரியல, அதுக்கப்புறம் தான் இருக்கும். ஆனால் அடுத்த படம் கூட உடனடியாக அறிவிக்கப்பட்டு, ஏன்னா அதான் கடைசி படம், ஸோ ஒரு விறுவிறுன்னு நம்ம அதை முடிக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் இருக்குங்கிறதுனால அந்த படத்துடைய வேலைகளை மூழ்கிட்டாலும் மாநாடுங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை, பெரிய அளவுக்கான நேரத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். இவர் தலைமையில் செயல்படுத்துறதுக்கு ஆயிரம் பேர் இருந்தாலும் கூட இவருடைய நேரத்தை அது எடுத்துக்கும்.
அதில் கவனம் செலுத்தணும் முழுமையா. ம்
அதனால் அதனால் அந்த ரெண்டு படங்கள் முடிகிற வரைக்குமே இருக்காது. ஒரு வேளை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஒரு களம் காணணும் அப்படிங்கிறத அவருடைய எண்ணத்தில் உறுதியாக இருந்து வரக்கூடிய மாதிரி இருந்தாருன்னா அந்த தேர்தலுக்கு முன்னால் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் மாநாடு வைக்கிறதுக்கான ஒரு சூழல் இருக்கலாம்.
விஜய் கோட் படத்தை முடிச்சிட்டாரு, அடுத்த படம் பண்ண போறாரு. அவருடைய அரசியல் செயல்பாடுகள் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போதைக்கு போகிற போகிறத பார்த்தா புரிஞ்சிக்க முடியல. இப்போ உதாரணமாக அவர் அரசியல் தலைவராக ஆயிட்டார். ஆனால் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்திக்கு வாழ்த்து சொல்கிறாரு, மற்றவங்களுக்கு சொல்லலை. அதே போல் பவன் கல்யாணுக்கு சொன்னார், சந்திரபாபு இங்கே சொல்லலை. இந்த மாதிரி இப்படி வந்து நேற்று கூட அதான் சொன்னேன், நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும் அப்படிங்கிற மாதிரி சில சமயங்கள் அப்படியே அப்ஸ்டாண்ட் ஆகிடுறாரு. அதுக்கு தொடர்ந்து அவருக்கு அரசியல் ரீதியான வழிகாட்டுதலுக்கான ஆட்கள் இல்லையா, இல்லை இவர் எந்த இது குழப்பத்தில் இருக்கிறாரான்னு தெரியல. ஒன்று. இன்னொன்று, இவர் முழுமையாக அரசியலுக்கு வர்றாருன்னா இந்த கள்ளக்குறிச்சி விசச்சாராயத்துக்கு நேரடியாக போனார்ல, அதையே இவர் சரியாக பயன்படுத்தலைன்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா, இவர் வெறும் ட்விட்டர் அறிக்கைகள் வந்து மக்கள்கிட்ட பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது. இவர் வந்து ஒரு நாலு வாரத்தை பேசிட்டு வரான்னு சொல்லி மீடியாலாம் பார்த்தீங்கன்னா மைக்கை வச்சுக்கிட்டு நூறு இரநூறு பேர் இவர் போராட்டத்துக்கெல்லாம் போகிறாங்க, கள்ளக்குறிச்சிக்கும் போனாங்க. அப்போ இவர் பேசினார்ல, அதாவது முடிவு பண்ணிட்டார், டிஎம்கே வந்து எதிர்த்து பே பேசிட்டார், அது எழுதி அறிக்கை மாதிரியான விஷயங்கள் கொடுத்துட்டார், அதாவது இவங்க அலட்சியம் அப்படின்னு. அதை வாய் வார்த்தையாக பேசணும், அதுதான் ரீச் ஆகும்.
ஸோ அதனால் இவருடைய அரசியல் வந்து இன்னும் தீவிரமாக இருக்குமா இல்லை இப்படியே போகுமா அப்படிங்கிறத வந்து கணிக்க முடியலன்னு தான் சொல்லணும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.